மேஷ ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் ராசிகள் என்னென்ன?
மேஷ ராசிக்கு அதிர்ஷ்டம் தர ராசிகள் அப்படி ஒரு 3 ராசி அதிர்ஷ்டம் தரும். அதாவது ஒரு ஜாதகத்தில் 12 கட்டம் இருக்கும். 12 கட்டத்துக்கு 4 வகையாக அந்த 12 கட்டத்தை பிரிச்சுக்கலாம். அதாவது கேந்திரம், திரிகோணம், அப்புறம் மறைவு ஸ்தானம், அப்புறம் மற்ற ஸ்தானங்கள். இந்த மாதிரி 4 வகை இருக்குது. இதன் அடிப்படையில் பலன் சொல்லிடலாம் ஈஸியாக. நீங்கள் கேட்டதுக்கு வெறும் பதில் அப்படின்னாக்கா அந்த திரிகோண ஸ்தானத்துக்கான பதிலை மட்டும் சொன்னால் போதுமானதாக இருக்கும். ஆனால் நான் எல்லாத்துக்குமே பதில் சொல்லிடுறேன். அதாவது 1, 5, 9 திரிகோண ஸ்தானம், இது பேர் சுபஸ்தானம்னு பேர். அந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அப்புறம் கேந்திரஸ்தானங்கிறது 4, 7, 10, இந்த ஒன்றையும் அதுலேயும் சேர்த்துப்பாங்க. அதனால் அது திரிகோணத்தில் வந்ததுனால அது திரிகோணம் தான் பெரும்பாலும் இருக்கும். ஆனால் இதுவும் இருக்கும், அது டபுள் டியூல் ரோல் செய்யும். ஆக இந்த 4 இடங்கள் 1, 4, 7, 10ங்கிறது பலமான இடங்கள். அதில் சில கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாக்கா அது வந்து ராஜயோகத்தையே கொடுக்கும். அந்த மாதிரி பல நன்மைகள் எல்லாம் தரக்கூடியதாக இருக்கும். பலமான இடம்னு பேர் அதுக்கு. அப்புறமா 6, 8, 12 அப்படிங்கிற இடம் வந்து மறைவு ஸ்தானம், தீங்குகளை செய்யக்கூடியதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மற்ற இடங்கள் 2ஆம் இடம், 3ஆம் இடம், 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு நியூட்ரலான நல்ல இடங்கள் தான். அதில் 2, 11 ரொம்ப அது பெரிய அளவில் லாபத்தை தனத்தெல்லாம் தரக்கூடியதாக இருக்கும். ஆக அதையும் வந்து நல்லதுலேயே சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான் இந்த 12 கட்டத்தோட பலன். இப்படி தனித்தனியாக சொல்கிறத விட உங்களுக்கு ராசி பேர்லேயே சொல்லிடுறேன். அதாவது ராசி லக்னம் 2 அமைப்பு இருக்கும். இந்த லக்னத்துக்கு பேஸ் பண்ணி தான் எப்பவுமே நம்ம வந்து அதெல்லாம் பார்க்கணும். ஆனால் பலன்களெல்லாம் வந்து லக்னத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்கிறது பலன். இந்த உறவு முறைகளெல்லாம் எதை வச்சு சொல்லுவாங்கன்னா ராசியை வச்சு சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்கா அது சந்திரன் நிற்கிறது, சந்திரங்கிறது மனம் சார்ந்தது. ஸோ ஒருத்தரோட மனசு இன்னொருத்தருக்கு பிடிக்குமாங்கிறத பொறுத்து நம்ம அதுக்கு தான் பலன் தரோம். அதுதான் இணைகிறதெல்லாம். அதனால் மனம் சார்ந்த விஷயங்களால பெரும்பாலும் ராசி சம்மந்தப்பட்ட ஒருத்தரோட உறவுகளும் உதவிகளும் எப்படி இருக்குன்றதெல்லாம் ராசியை வச்சே சொல்லலாம். அப்படிங்கிறதுனால இப்போ நீங்கள் கேட்டது மேச ராசிக்கு எந்தெந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டங்கிறத வந்து நான் 12 ராசிக்கும் தனித்தனியாகவே சொல்லிடுறேன். இந்தந்த ராசிக்காரங்க உங்களுக்கு என்னென்ன செய்வாங்கன்னு நீங்கள் அதை வந்து இந்த வீடியோ பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்கலாம்.
இது நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்து மற்ற ராசிக்கும் இதே மாதிரி நம்ம வீடியோ போடலாம். ஒரு கண்டென்ட் கிடச்சிருக்கு இந்த கேள்வினால. இப்போ மேசராசிக்கு அதே மேசராசியை சேர்ந்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க உங்கள் வாழ்க்கைக்கு நீண்ட கால உறவு முறையில் இருப்பாங்க, ஒற்றுமையாக இருப்பார்கள், உதவிகள் நிறைய நிச்சயம் கிடைக்கும். உறவும் உதவியும் இந்த ராசினால உங்களுக்கு உண்டு. ஏன்னா ஒரே ராசி, அதே நேரத்தில் ஒரே குணாதிசயங்கள் மேட்சிங் ஆகும் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இந்த ராசியை சேர்ந்தவங்க உங்களுக்கு அந்யோன்யமாக இருப்பார்கள். அதனால் உதவியும் உறவும் நீடிக்கும்னு அர்த்தம். பெரும்பாலும் நீடிக்கும், நீண்ட காலம் நீடிக்கும். கடைசியாக ஒன்றா ஏதாவது ஒன்று ரெண்டு பாதிப்பு வரலாம். அதனால் ஆனாலும் இது நன்மையை. இந்த மாதிரியான ராசிக்காரங்களை நீங்கள் டச்சில் வச்சுக்கோங்க, நல்லது உங்களுக்கு. ஏன்னா அது ஒன்றாம் இடம், திரிகோணத்துலேயும் வருது, கேந்திரத்துலேயும் வருது. அதனால் ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது மேசராசிக்காரங்களுக்கு ரெண்டாவது ராசியாக இருப்பது ரிஷபராசியாகும். அந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்க உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலலாம் தொடர்பில் இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாங்கன்னா குடும்பத்தில் ஒரு ஆள் இருப்பாங்க, குடும்பத்தில் ஒரு ஆள் இருப்பாங்க. அவங்க ரிஷபராசிக்காரராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்கள் மேலே அன்பு அதிகமாக இருக்கும், உங்களுக்கும் அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஒரு அன்பு இருக்கும். அவங்களால சில பேருக்கு மட்டும் பொருளாதார ரீதியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் கேட்டால் அவங்க இல்லைன்னு சொல்ல மாட்டாங்கன்ற அளவுக்கு பண உதவிகள்லாம் கூட கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். குடும்பத்தில் அவங்க கூட உங்களுக்கு நல்ல உறவு முறைகள் இருக்கும்னு அர்த்தம். இது ரிஷபராசியாக இருந்தால். அடுத்தது மேஷ ராசிக்காரர்களுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் என்ன அளவில் இருப்பாங்க அப்படின்னா, இந்த ராசிக்கு வந்து இது மூன்றாவது இடமாக இருக்கிறதுனால உங்களுக்கான திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் எல்லாத்தையுமே அவங்க எடுத்து கொடுப்பாங்க. இந்த உங்கள் ராசிக்கு மூணாவது ராசியை சேர்ந்தவங்க நீங்கள் இது வரைக்கும் யாருக்கும் தெரியாமல் ஒரு புதையலாக இருக்கலாம். அவங்க வந்து தோண்டி எடுத்து வெளியே விடுவாங்க. ஸோ உங்களுடைய திறமைகளை வெளியே காட்டுறதுக்கு அவர்கள் உபயோகரமாக இருப்பார்கள். உங்களோட புகழ் பாடுபவர்களாக இருப்பார்கள். உங்களை பற்றி அவங்க வந்து மேசராசிக்காரங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களால் நிறைய உதவிகள்லாம் கிடைக்கும்னு அர்த்தம். அவங்களுக்கு பல பல நன்மைகள்லாம் கிடைக்கும். மிதுன ராசியை சேர்ந்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்கள வந்து தக்க வச்சுக்கலாம். அவங்களால சில பேரால் உங்களுக்கு வந்து பல பல உதவிகள்லாம் வரும். உபத்திரவங்கிறது பெரிய அளவுலலாம் ஒன்றும் வந்துடாது, பெரிய அளவுலலாம் வராது. அதை ஒரு சில பேர் மறைவு ஸ்தானம்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து எப்போ ஒன்று ரெண்டு சம்பவங்கள் நடக்கலாம். ஆனால் பெரும்பாலும் அவங்களால நீங்கள் மறக்க முடியாத அளவுக்கு உயரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அவங்கள பயன்படுத்திக்கலாம். மிதுன ராசியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நாலாவது ராசி, இந்த மேசத்துக்கு நாலாவது ராசி கடகராசி ஆகும். அவங்களால உங்களுக்கு நிறைய நன்மைகள்லாம் கிடைக்கும், சுகங்கள் கிடைக்கும், சொத்து சுக ஏற்றங்கள்லாம் தரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாகலாம். உங்களுக்கு நிறைய உதவிகள்லாம் இருக்கும். ஆனாலும் இந்த சந்திரன் வந்து கேந்திராதிபத்திய தோஷத்தை கூட கொடுப்பார். அப்படின்னா என்னென்னா கடைசியில் ஆப்பு வச்சுருவாங்கன்னு அர்த்தம். கடைசியாக வந்து எல்லா உதவிகள்லாம் செஞ்சால் கூட கடைசியாக அவங்களுக்கு அவங்களால சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நன்மைகள் தொடர்ந்து நடக்கும். எதிர்பாராத விதமாக ஒரு அசம்பாவிதம் அவங்களால உங்களுக்கு நடக்கும். அதனால் எச்சரிக்கையோடு இருக்கணும். இல்லைன்னா தள்ளியே இருந்துக்கிறது நல்லது. நான் சொல்லக்கூடியதெல்லாம் வந்து வெளியாட்களாக வச்சுக்கோங்க. ரேஷன் கார்டுலேயும் அவங்க பேரெல்லாம் இருந்ததுன்னா, அந்த ராசிக்காரங்களாம் இருந்தாங்கன்னா அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. இதை மனசில் வச்சுக்காமல் அப்படியே ஓட்ட வேண்டியது தான். அடுத்து சிம்ம ராசியை சேர்ந்தவங்க, இந்த ராசிக்கு திரிகோண ராசியான 5வது ராசிக்குள்ள வரும். அதனால் அந்த மாதிரியான ஒரு ஆள் நட்பாக கிடைச்சாங்கன்னா நல்லது. உதவிகள் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு பதவியில் இருக்கிறவங்க, உங்களோட உயர் பதவியில் இருக்கிறவங்க யாராவது அந்த ராசியை சேர்ந்தவங்க இருந்தாங்கன்னா, இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, அந்த மாதிரி இருக்கிறாங்கனாக்கா என்னோடய 5வது ராசி சேர்ந்தவங்க யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு 9வது ராசி தெரிஞ்சுக்க அவங்க பேர் ராசியாச்சு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு தாசில்தார்கிட்ட போகிறோம். அந்த தாசில்தார்கிட்ட போகும்போது அவங்க வந்து நேம் போர்டு வச்சுருக்குறாங்க, அது தெரியுது. நம்ம போயிட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறோம், இது ஒன்றுன்னு. இல்லைங்க நாங்கள் அதெல்லாம் செக் பண்ணி தான் தருவோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லும்போது நான் என்ன பண்ணேன், அந்த பேராசியை வச்சு நீங்கள் நல்லா பார்ப்பீங்களா ஜோசி அப்படி இப்படின்னு கேட்பாங்க. தெரியுங்க பார்ப்பாங்க அப்படின்னுவான். சொல்லும்போது என்ன பண்ணால், உங்களோட ராசி இது, உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும், போன வாட்டி இப்படி நடந்தது இது நடந்ததுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. வெரிஃபிகேஷனே இல்லாமல் நமக்கு தேவையான சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி போதுங்க, இதுவே போதும், நீங்கள் நல்லா பண்ணுவீங்கன்னு தெரியும் எனக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த நேம் எல்லாம் வச்சு கூட பேராசியை நம்ம வந்து கணிச்சு இவங்களெல்லாம் செய்யலாம். ஒரு உதவி வேணும் பதவியில் இருக்கிறவங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்கெல்லாம் பெரும்பாலும் அவங்களுக்கு வந்து நல்ல உதவியை செய்வாங்க, நட்பு தருவாங்க, நட்போடு இருப்பாங்க, உதவி இருக்கும், பதவி இருக்கும், நல்ல பழக்கத்தில் இருப்பாங்க, உங்களுக்கு பெரிய அளவில் உபத்திரவம் தரமாட்டாங்க. அந்த ராசியை சேர்ந்தவங்க மேச ராசிக்கு சிம்ம ராசியில் ஒரு குழந்தை இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களால நல்ல அமைப்பெல்லாம் கிடைக்கும். அல்லது அப்பாவோட அப்பா தாத்தா அந்த சிம்ம ராசியில் இருந்தாருனாக்கா அவரும் உங்களுக்கு வந்து பெரிய அளவில் உதவிகரமாக இருப்பார். இதெல்லாம் சில பேருக்கு தாத்தா சொத்துெல்லாம் வந்து சேர்றதெல்லாம் வந்து இந்த மாதிரியான ராசிகளாக இருந்ததுன்னா நல்லதாக இருக்கும். ஆக சிம்ம ராசியை நீங்கள் பயன்படுத்திக்கங்க, ரொம்ப நல்லது. எங்கே பார்த்தாலும் யார் இருந்தாலும் அவங்கள நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். கன்னி அப்படின்னு ஒரு ராசி இருக்குதுன்னா அது இந்த சிம்ம ராசிக்கு 6வது ராசியாக வருது. இது மேச ராசிக்கு 6வது ராசி கன்னி ராசி. மேசராசி நேயர்கள் கன்னி ராசியுடன் கவனமாக இருக்க வேண்டும். மேசராசி நேயர்கள் கன்னி ராசிக்காரர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்னன்னா, ஒரு நேரம் போகிற ஒரு நேரம் இருக்காது. ஒரு நேரம் நல்லா உதவியாக இருப்பாங்க, நல்லா ஒத்துழைப்பாக கொடுக்கலாம், ஓகேவாக இருப்பாங்க அப்படின்னு இருக்கும். ஒரு நேரம் வந்து பிரச்சனையாக இருக்கும், அல்லது எதிரியாக கூட மாறிடுவாங்க. அவங்களோட தொடர்பு இருக்கு, அக்ரிமெண்ட் போடுறது, டச்சில் இருக்கிறது, கல்யாணம் பண்ணிக்கிறது, லவ் பண்ணுறது, பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கிறது, இதெல்லாம் கூடாது. அது உங்களுக்கு ஒத்து வராது. நீங்கள் அவங்கள இப்படி பார்த்தா கூட அவங்களுக்கு நீங்கள் 8வது ராசியாக வந்துடுவீங்க. அந்த வகையில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம். அவங்களுக்கு அதாவது மேசத்துக்கு வந்து கன்னி ராசி 6வது ராசி, கன்னிலேருந்து எண்ணிட்டு வந்தோம்னா மேசம் 8வது ராசியாக வந்துடும். அந்த வகையிலையும் உங்களுக்கு வந்து 6 8ங்கிறதுனால அது தோஷத்தை கொடுக்கும், அது பிரச்சனையை கொடுக்கும். கடன் வழக்கு வியாதி சண்டை சச்சரவு நோய் நொடிக்கு காரணமான அந்த ராசிக்காரர்களோட சவகாசங்களை நீங்கள் வச்சுக்கக்கூடாது. ரொம்ப நெருக்கமான உறவில் இருக்காங்க, வேறு வழி இல்லைனாக்கா பட்டும் படாமல் கவனமாக இருந்துக்குங்க. இதுதான் கன்னி ராசிக்காரங்கள், மேச ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள் கவனமாக உறவாடுகள் அப்படின்னு அர்த்தம். கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காமல் இருந்தால் ரொம்ப நல்லது. துலா ராசியை சேர்ந்தவங்க இருந்தாங்கன்னா, அதாவது மேசராசி நேயர்களுக்கு துலா ராசிக்காரர்கள் லைஃப் பார்ட்னராக கூட அமைஞ்சால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க வந்து லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், எதுலையாவது ஜாயின் பண்ணி நம்ம வந்து ஒரு சொத்து வாங்கலாம், அல்லது தொழில் நடத்தலாம். லைஃப் பார்ட்னர் அல்லது பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், கூட்டாளியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உறவுகள் இருந்தாங்கன்னா நல்லது. அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இனம் புரியாத ஈர்ப்பு ஏற்படும் அவங்களுக்குள்ள. இதெல்லாம் உண்டு. ஆனாலும் அது ஒரு கேந்திராதிபத்திய தோஷமும் உண்டு. கடகம் மாதிரியே மேச ராசிக்கு 2 ராசி கேந்திராதிபதி தோஷத்தை தரக்கூடியது. ஒன்று கடகம், இன்னொன்று துலாம். இந்த மாதிரி எல்லா வகையிலும் சந்தோஷங்கள்லாம் கொடுத்தா கூட ஒரு சில எதிர்பாராத ஒரு அசம்பாவிதம் கூட அவங்களால காத்துட்ருக்கலாம் அப்படின்றது கூட இருக்குது. இது துலா ராசிக்கும் மேசராசிக்குள்ள உறவு முறை. அடுத்தது மேசராசி நேயர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள்? அது 8வது ராசியாக வந்து அது சந்திராஷ்டம ராசின்னு சொல்லுவோம். மாதத்துக்கு 2.25 நாள் வரக்கூடிய சந்திராஷ்டமம் இந்த ராசியில் நிற்கும் போது தான் நடக்குது. அதனால் விருச்சிக ராசிக்காரர்களோட எப்போவுமே நிச்சயமாக நீங்கள் வந்து இவர்களால் நன்மைகள் அடைய முடியாது. நீங்கள் எப்போவுமே தள்ளி நிற்கிறது தான் நல்லது. உங்களுக்கு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நிச்சயமாக பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி விடுவார்கள். அந்த விருச்சிக ராசிகளோட உறவாடுவதை நல்லதில்லை. ஒத்து வராத உறவுகள் ஒட்டி இருப்பதை விட எட்டி இருப்பது எல்லோருக்கும் நலம். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து இல்லாமல் தனியாக இருக்கணும். இல்லையே ரெண்டு ராசியும் ஒரே ராசிநாதன் தானே, செவ்வாய் தானே ரெண்டுத்துக்கும் அதிபதினு சொல்லலாம். ஆனால் கூட 8வது ராசிங்கிறதுனாலே அவர்களால் உங்களுக்கு பெரிய பெரிய பாதிப்புகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் அந்த ரிஸ்க்கு எடுக்காதீங்க, தள்ளியே இருங்க, அதான் நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு எப்படி இருப்பாங்க, மேசம் தனுசு உறவு முறை எப்படி இருக்குன்றது தான் சொல்ல போகிறோம். மேசத்துக்கு 9வது ராசியாக வருகிறது இந்த தனுசு.
இயல்பாக செவ்வாயும் குரு பகவானும் நட்பு, ராசிநாதர்கள் இருவரும் நண்பர்கள். அதனால் அந்த மாதிரியான ஒரு நட்பு கிடைச்சதுன்னா நல்லது. யோகம், அதிர்ஷ்டம். இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க, சிம்ம ராசியை சேர்ந்தவங்க, மேச ராசியை சேர்ந்தவங்க இவங்களை கூப்பிட்டுட்டு எங்கன்னா போங்க, காரியம் சித்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி அதில் முதன்மையான இடத்துல இருக்கிறது தனுசு ராசி. அவர் உங்கள் வாழ்க்கையிலே அவர் உங்கள் கூட இருக்கும்போது உயர்ந்தது தான் நீங்கள் அதிகமாக இருப்பீங்க. மேசராசிக்காரர்களுக்கு தனுசு ராசிக்காரர்கள் பக்கத்தில் இருக்கும்போது தான் உங்களோட வாழ்க்கை வந்து பசுமையாக இருந்திருக்கும். பெரிய அளவில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உணர்ந்திருப்பீர்கள். ஆக யோகம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் இந்த தனுசு ராசியால் கிடைக்கும். அவர்களால் உயர்வுகள் உண்டு உங்களுக்கு. ஆன்மீகத்துக்கு கூட அவர் ரொம்ப துணையாக இருப்பாங்க. சில பேருக்கு மேசராசியை சேர்ந்த சில பேருக்கு இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க குருவாக கூட அமைவாங்க. அதெல்லாம் கூட உண்டு. அல்லது ஆன்மீக பயணங்களுக்கெல்லாம், ஆன்மீக பயணம் அல்லது அரசியல் பயணம் அல்லது சமூக சேவைகள் செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் துணையாக இருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரர்களாக இருப்பார்கள். அவர்களை நீங்கள் துணை கொள்ளலாம். ஒரு கோயில் கட்டணும், ஒரு ஆன்மீக பயணம் இல்லை, ஆன்மீக வேலைக்கு கூட சரி, அல்லது நம்ம காசி போகிறோம், ராமேஸ்வரம் போகிறோம், இந்த கோயிலுக்கு போகலாம், அந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த தனுசு ராசிக்காரர்கள் யாராக இருந்தால் அவங்கள கூப்பிட்டுட்டு போகிறதுலாம் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதிர்ஷ்டம், யோகம், உயர்வு இது எல்லாமே வந்து அவங்களோட இருந்தால் அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அவங்க இயல்பாகவே அவங்களோட சுபாவம் எப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஸ்டபனாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய முரண்பாடுகள்லாம் கூட வர மாதிரி இருக்கும். ஆனால் கூட அதையும் தாண்டி அவங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. தனுசு ராசிகளை தக்க வச்சுக்குங்க, அதான் உங்களுக்கு நல்லது. மிஸ் பண்ணிட்டுனா வாழ்நாளில் பின்னாடி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ஐயோ நம்ம அவங்கள மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கங்க. அப்புறம் இந்த மகர ராசிக்காரங்களால் பெரிய பிரயோஜனம் இருக்காது. மகரம் அப்படின்ற ராசி மேசராசிக்காரர்களுக்கு பிரயோஜனமற்றவர்களாக இருப்பார்கள். அவர்களால் பெரிய அளவில் உறவு முறை கூட இருக்காது. ஹாய் பாய்ன்ற அளவில் தான் இருக்கும். பெரிய அளவில் நெருக்கங்கள் இருக்காது. ஒரு நாள் சில நேரம் அவங்களால உங்களோட கர்மாக்கள்லாம் அவங்க மூலியமாக கரையுங்க. உங்களோட கர்மாக்கள் கரையிறதுக்கு அவங்க யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. காரிய சித்திகளோ இல்லை வருமானத்துக்கும் சில நேரம் வழிவகுத்து கொடுத்தா கூட அவங்களால உங்களுக்கு பெரிய நன்மைகள் இருக்காது. அவங்களோட கர்மாக்கள் தான் காரியம். கர்ம காரியம்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு கஷ்டம் கொடுப்பாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறவங்களா இருப்பாங்கன்னு அர்த்தம். அதனால் மகர ராசிக்காரர்கள்லாம் நம்ம வந்து பெரிய அளவில் சொல்ல முடியாது. மேச ராசிக்கு மகரம் வந்து பயனற்றவர்கள்னு நீங்கள் அர்த்தம் எடுத்துக்கலாம். கும்பராசியை சேர்ந்தவங்க இருந்தாங்கன்னா உங்களுடைய மேசராசிக்கு 11வது ராசி கும்பராசி. உங்கள் வாழ்க்கையில் பெரும்பாலும் நீங்கள் வந்து கும்பராசி நண்பர்களோடு தான் பயணிப்பீர்கள். கும்பராசி நபர்களோடு தான் பயணிப்பீர்கள். அவங்க தான் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுப்பாங்க, லாபத்தை கொடுப்பாங்க, துணையாக இருப்பாங்க, உதவி செய்வாங்க, எல்லா வகையில் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து திருமண தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கல்யாணம் ஆகாமல் போயினவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா கல்யாணம் ஆகி பாதிப்பு ஏற்பட்டதுன்னா இந்த ராசியை சேர்ந்தவங்க ரெண்டாவது மனைவியாக அமைவாங்க, ரெண்டாவது கணவராக அமைவார்கள். இப்படியெல்லாம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக கும்பராசி வந்து உங்கள் காலத்துக்கும் கூட இருப்பாங்க. யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்துமை வந்து நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இது சனி பகவான், அது செவ்வாய் பகவான். ஆனாலும் இந்த 11ஆம் இடம்ங்கிறதுனால அந்த உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஆளாக இருப்பாங்க. யாராக இருந்தாலும் அந்த மேசராசிக்காரங்களுக்கு கும்பராசி நலம் புரிவார்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடைசி ராசியான மீனராசி வந்து மேசத்துக்கு 12வது ராசியாக வருகிறது. ஆனாலும் அடுத்தடுத்த ராசி ஆகிடுது. 12க்கு பக்கத்தில், அதாவது மீனத்துக்கு பக்கத்தில் மேசம், மேசத்துக்கு பின்னாடி மீனம், அடுத்தடுத்த ராசியாக இருக்கிற காரணத்தினால, நண்பர்களாக இருக்கிற காரணத்தினாலையும் இவங்களால உங்களுக்கு பெரிய நட்புலாம் உண்டு, உறவுகள்லாம் உண்டு. எல்லாம் இருந்தாலும் சில இழப்புகளுக்கும் அவர்களே காரணமாக இருப்பார்கள். பெரிய பெரிய இழப்புகளெல்லாம் கூட நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலாம் கூட வரலாம். அதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனாலும் அது மைனர் தான் வச்சுக்கலாம். Don't focus on minor. மேஜராக அவங்க உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க, உறவுகளாக இருப்பார்கள் அப்படின்னு வச்சுக்க. அதிருப்தினாக்கா கொஞ்சம் இருக்கும். ஒரு 33% வந்து அவங்களால உங்களுக்கு சில நன்மை இல்லாமல் இருக்கலாம், வருத்தப்படலாம், இதெல்லாம் கூட நடக்கும். அதையும் தாண்டி 66% அவங்களால உங்களுக்கு உதவிகளோ நண்பர்கள் இதெல்லாம் கிடைக்கும். அதனால் நட்பு உறவு, லாப நஷ்டம் பார்க்காதீங்க. நட்பு உறவு அவங்கள தக்க வச்சுக்கோங்க, நல்லது. ஆக 12 ராசிக்கான பலாபலன்களை நம்ம சொல்லி முடிச்சிட்டோம். தனித்தனியாக சொல்லிட்டேன். அதனால் மொத்த மொத்தமாக எந்தெந்த ராசின்னு சொல்லாமல் தனித்தனியாகவே சொல்லி முடிச்சிட்டேன். நன்றி, வணக்கம்.